நாடகத்தில் கவலையற்ற சக்கரவர்த்தியாக இருப்போம். எது நடந்தாலும் நன்மைக்கு என்று முடிவுக்கு வருவோம். இதுதான் இந்த நாடகத்தில் வந்து எங்களுக்கு நன்மையாக இருக்குது. ஓம் சாந்தி.
பற்றற்ற பார்வையாளர்ண்டா இந்த நாடகத்தில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாகம் நிச்சயிக்கப்பட்டிருக்குது. அப்போ நம்ம டெய்லி மற்றவங்களோட பழகக்குள்ள நமக்கு வர சூழ்நிலையை பார்க்கக்குள்ள மற்றவங்களோட பாகத்தை இட்டு நம்ம குழம்பி துன்பத்தை எடுப்போம். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் கடவுள் தான் இந்த பாகத்தை கொடுத்திருக்கிறாரு, இன்னொரு ஆளோட பாகத்தை நம்ம நடிக்கலாம் என்றதை புரிஞ்சு கொண்டோம்டா, நான் பற்றற்ற பார்வையாளர் இருந்தோம்டா அதை புரிஞ்சு கொள்வோம். அப்போ அந்த கதையில் அந்த ஒரு ஆக்சிடென்ட் பட்டு இறந்துருவாருன்றதுக்காக அவருக்கு அப்படி ஒரு திட்டம் போடப்பட்டிருந்தது. அப்படித்தான் ஒவ்வொருத்தருக்கும் நமக்கு வேண்டப்பட்டாக்களா இருக்கலாம், வேண்டப்படாதாக்களா இருக்கலாம். அப்படி நிறைய பேர் அவங்களோட செயற்பாடை பார்க்கக்குள்ள அநியாயம் நடக்கிற மாதிரி இருக்கும், அவங்களுக்கு தான் கூட துன்பமாக இருக்கும், பாகுபாடு பார்க்குற மாதிரி இருக்கும், ஒப்பிட்டு பார்ப்போம். ஆனால் எல்லாமே சரியாக தான் நிச்சயிக்கப்பட்டிருக்குது. கடவுள்ற இது வந்து மிகச்சரியாக இருக்குமன்றதை புரிஞ்சு கொண்டா நம்ம துன்பத்தை எடுக்க மாட்டோம். இப்போ ஆக்சிடென்ட் பட இருந்தவருக்கு தானே அப்படி ஒரு இது இருக்குது, வெளிப்படையாக பார்க்கக்குள்ள அது பிழை மாதிரி இருக்கும். அது மாதிரி தான் ஒவ்வொருத்தர பாகமும். இப்போ நம்ம சரண்டை பண்ணி இருக்கிற ஆட்களும் சரி, வீட்டில் இருந்து வந்து போகிற ஆட்களும் சரி, நம்ம நம்ம ஒரு ஒரு விஷயத்தில் பெர்ஃபெக்டாக இருப்போம். நமக்கு நமக்காண்டு சில சில சிறப்பியல்பு இருக்கும். ஆனால் அதை வந்து மற்றவங்கள்ட்ட எதிர்பார்த்து அதே மாதிரி அவங்க இருக்கணும்னு நினைச்சோம்னா நம்ம துன்பத்தை எடுத்து குழம்ப வேண்டியிருக்கும். இப்போ எங்களோட குரூப்லையும் காய்க்குள்ள சொன்னாங்க, இப்போ இந்த கடவுள் சொல்கிறாரு இந்த பாகத்தில் நீங்கள் தான் கதாநாயக ஹீரோ பாட்டை நடிக்கீங்கன்னு சொல்லி. அப்போ நம்ம அந்த பாகத்தை நடிக்கிற நம்மளை அந்த கதாநாயக பாகத்தை வந்து மற்றவங்கள்ட்டையும் எதிர்பார்த்தோம்டா இப்போ ஒவ்வொருத்தருக்கும் இந்தந்த பாகம் மட்டும் நிச்சயிக்கப்பட்டிருக்கு. நமக்கு ஹீரோ பார்ட், ஒவ்வொருத்தருக்கு காமெடி பார்ட் அப்படி இருக்கும். அந்த காமெடி இதில் நடிக்கிற ஆள்கிட்ட நம்மளோட ஹீரோ பாட்டை எதிர்பார்த்தோம்டா நம்ம அந்த நேரம் ஜோக்கராக போயிடுவோம். அப்படி எங்கள் குரூப்பில் கதைச்சாங்க. இப்போ பற்றற்ற பார்வையாளர் இருந்தோம்டா நம்ம துன்பத்தை எடுக்க மாட்டோம்.
அதில் வந்து நாங்கள் சொல்லலாம், லேசாக எப்படி ஈஸியாக சொல்லிடுவோம், அது டிவி படம், இது நாடகம், இது கடவுளோட வார்த்தை அப்படின்னா மற்றவங்களை பற்றற்ற பார்வையாளரை பார்க்குறதுனா முதல்ல நான் அப்படி இருந்து பார்த்து அது சரி அப்படிங்கிறதுல எங்களோட கருத்து. நடிக்கிறது நடிக்கிறாங்க, நம்ம அந்த பற்றற்ற பார்வையாளரை பார்த்துட்டு இருந்து.
இதில் பற்றற்ற பார்வையாளர் என்றது துன்பம் வலி கவலையை எடுத்துக்கொள்ளாத நிலை. அதை எடுக்கிறதுக்கு என்னன்னு சொன்னால் நாடகம் ஒன்று நிச்சயிக்கப்பட்டிருக்கு, ஏற்கனவே ஆரம்பத்திலேயே தீர்மானிக்கப்பட்ட விஷயம். அதை மாற்ற முயற்சிக்கிறதா இந்த துன்பம் வலியை எடுத்துக்கொள்கிற நிலையும் பற்றற்ற நிலையும். ஓம் சாந்தி.
ரெண்டாவது கதையில வந்து கடவுள் வந்து சொல்றாரு வந்து அந்த அவரோட கடவுளா கொஞ்ச நேரம் இருக்கிறதுக்கு கேட்டவர்கிட்ட வந்து சொல்ற இல்லை வேணாம்னு சொல்றவர் அவர் வந்து அதை மீறி செய்தவர். அப்போ என்னென்னு சொன்னால் ஸ்ரீமத்தை வந்து நீங்கள் பின்பற்றணும், அப்போ வந்து நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீங்க. மற்றது வந்து திரிகால தசையில் வந்து நாங்கள் இருக்கணும். எது நடந்தாலும் அதில் நன்மை இருக்குது, அந்த ஸ்திதியில் இருக்கணும். மற்றது வந்து மெட்டாக்களை பாகத்தை பார்க்கக்குள்ள வந்து அவங்க வந்து அப்பாவி என்ற ஒரு கருத்தை வந்து எப்பயும் ஞாபகத்தில் இருக்கணும். என்ன சொன்னால் அவங்களுக்கு சில வேளை வந்து ஞானம் இருந்திருந்தால் அவங்களுக்கு தெரியும், இது வந்து ஓரளவு தெரியும், ஞானம் இருக்கிறார்களுக்கு தெரியும். ஆனால் ஞானம் இல்லாதவர்களுக்கு வந்து அவங்க பிள்ளையாக நடக்கக்குள்ளெல்லாம் அது வந்து அவங்களுக்கு நிச்சயிக்கப்பட்ட நாடகத்தில் அவங்க ஒரு பாகம் நடிக்காங்கன்னு சொல்லி தெரியாது. அப்போ இந்த கலியுக சூழலுக்குள்ள நாங்கள் இருக்கக்குள்ள வந்து நிறைய தமோ பிரதானாக்களை பார்ப்போம். அப்போ அவங்களெல்லாம் பார்க்கக்குள்ள கூட பாரமாக கூடாதுன்னு சொன்னால் அவங்க வந்து ரொம்ப அப்பாவி, அவங்களுக்கு வந்து ஒன்றும் தெரியாது, அப்படி ஒரு பார்வையோட பார்த்தோம்னு சொன்னால் அவங்கள வந்து கொஞ்சம் என்ன சொல்ற இரக்கத்தன்மை தான் வரும். நாங்களும் பாரமாக மாட்டோம், அவங்களுக்கு வந்து குட் விஷஸ் கொடுக்குறதுக்குரியதாக இருக்கும்.
நினைக்கக்குள்ள பற்று வரும். அப்போ இது என்னுடையது இல்லை, எல்லாமே பாபானது. இதில் நான் நத்திங்கன்னு நினைச்சா பற்று வராது. அதாவது ப்ராக்டிக்கலாக சில ஆட்கள் கஷ்டப்படக்குள்ள நம்ம ஞானம் படித்தாக்கள் உதவி செய்யலாம். நம்முடைய ஸ்கூலில் கிட்டத்தில் நடந்த ஒரு சம்பவம் வந்து, ஒரு ஆளுக்கு ஒரு பெரிய ஒரு போஸ்ட், அவ படித்து படித்து வந்திருக்காவோ, ஆனால் அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்காவோ, உடனே அறிவித்தல் வந்துட்டு உங்களோட விண்ணப்பம் நிராகரிக்கப்படுது, நீங்கள் டிஸ்குவாலிஃபைடுன்னு. ஆனால் அவள் உண்மையாக நிராகரிக்கப்பட வேண்டிய ஒரு ஆள். அவள் கத்தி குளறி அப்செட் ஆகி சோட்டிவில் போடுறா, கஃபேயில் போடுறா, ஓட்டி போட்டு திரிகிறாவோ. எனக்கு முன்னால் வந்தும் புலம்பி திரிவாவோ. நான் சொன்னேன், டீச்சர் எல்லாமே நிச்சயிக்கப்பட்டது, அமைதியாக இருங்க, கொஞ்சம் அமைதியாக இருந்து எது நடக்குமோ அது நடக்கும். அவள் கேட்ட பாடில்லை, அவள் கேட்க மாட்டாவோ, அவளோட சூழ்நிலை அப்படி. கடைசியாக வந்து சொன்னாவோ, நீங்கள் சொன்னது நடந்தது, அது மொத்தத்தில் கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்போ நாமளும் எது நடந்தாலும் குழம்பி ஆரவாரிக்க தேவையில்லை, கடவுளால் நிச்சயிக்கப்பட்டது நடக்கும். நம்மளோட முதலியை ப்ராக்டிக்கலில் போட்டால் சரி.
பாகத்தை நடிக்கிறது பாபா சொன்ன நாடகத்தை பற்றின கருத்துக்கள். ஆறு எந்த குரூப் கூட எழுதுறீங்கன்னு பார்ப்போம். நாடகத்தை பற்றின பற்றற்ற பார்வையாளராக இருக்கிறது நாடகத்தை பற்றி பாபா கூறிய கருத்துக்களை.